வாழ்க தமிழ், வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா, நடுக்கம் வீச்சில் வந்துட்டு முன்பின் பக்கவாட்டு வீச்சு முறையும் அப்புறம் தலைக்கு பின்னாடி எப்படி சுற்றி கை மாற்றுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன் பாருங்கள். நேற்றைய பதிவில் வந்துட்டு கையை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத, கம்பை கையில் மாற்றுறத பார்த்தோம். இப்போ வந்துட்டு பின்னாடி முன்பின் பக்கவாட்டு வீச்சு முறையை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இடது காலம் முன்னாடி வச்சுக்கோங்க, பின் வீச்சை இந்த மாதிரி போட்டு பழகிக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் முன்னாடி இப்போது ரெண்டையும் சேர்த்து 1 2 ஏத்தம் போட்டு கையை மாற்றணும். திரும்பி பின் வீச்சு, முன்னாடி ஏறி முன் வீச்சு, அப்புறம் கை மாற்றுறோம், பின் வீச்சு ஏறி முன் வீச்சு. இப்போ அப்படியே இறக்கிறோம், காலை பின்னாடி இறக்குறோம், பின் வீச்சு, அப்படியே காலை இறக்கி முன் வீச்சு வருது, கை மாற்றுறோம், பின் வீச்சு. இப்போ முன்பின் பக்கவாட்டு வீச்சு பண்ணியாச்சு. இப்போ வந்து தலைக்கு பின்னாடி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ரைட் வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக வந்துடும், லெஃப்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நின்ற இடத்துல வந்து பழகுங்க, இந்த மாதிரி எடுத்து பழகுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கை சுற்றுங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த ரிஸ்ட்டை வந்து நல்லா ரெண்டு சுற்று, அதுக்கப்புறம் கை மாற்றி இந்த மாதிரி சுற்றுங்க. முதல் ஒரு சுற்று எடுங்க, அதுக்கப்புறம் இந்த ரிஸ்ட்டை வந்து நல்லா சுற்ற விடுங்க. இது நல்லா பழகுனதுக்கப்புறம் மூமெண்ட்ஸில் ஒரு சுற்று சுற்றுங்க, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சுற்று சூடாக ஈஸியாக சுற்றிடலாம், எடுத்துடலாம். அடுத்ததாக வந்துட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னா முன்னாடி கூடி எடுக்கணும். இப்போது இங்கேருந்து முன்னாடி கூடி சுற்றி அப்படி எடுக்கணும். சுற்றுறோம், முன்னாடி அப்படி சுற்றிடணும். இப்படி சுற்றும்போது வந்துருச்சா? இதிலே வந்து ஒரு சுற்று நம்ம சுற்றி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த மாதிரி ஸ்லோ பண்ணுறேன், சுற்றி. இப்போ நல்லா இது பழகினதுக்கப்புறம் வந்துட்டு நின்ன இடத்துலேயே வந்துட்டு பழகுங்க. அதாவது முதுகுக்கு பின்னாடி கொடுத்து எடுத்துக்கிறது, கை நல்லா மேலே அப்படியே ரிவர்ஸ்லேயே எடுங்க. இது நல்லா வந்துடுச்சு அப்படின்னா முதுகுக்கு பின்னாடி கொடுத்து கம்பை வாங்கி பிடிக்கணும். இதை வந்து நாளைக்கு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். பின்னாடி முதுகில் வந்து கம்பை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கோர்வே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோடய மாணவர் வந்து பண்ணி காட்டுவாப்புல பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷால்லா லீ martial arts sports academy வந்து ஃபாலோ பண்ணிடுங்க.